Hi hello welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 கணிதவியல் இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்திங்கன்னா அத்தியாயம் 12 நிகழ்தகவு கோட்பாடு ஒரு அறிமுகம், INTRODUCTION TO PROBABILITY THEORY, இந்த சாப்டர் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்ச்சியின் கூட்டு நிகழ்தகவு. ஸோ இந்த டாபிக் பேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு நிகழ்ச்சியின் கூட்டு நிகழ்தகவுனா என்னென்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எடுத்துக்காட்டு, ஒரு ஜாடியில் 8 சிவப்பு மற்றும் 4 நீல நிற பந்துகள் உள்ளன. மற்றொரு ஜாடியில் 5 சிவப்பு மற்றும் 10 நீல நிற பந்துகள் உள்ளன. சமவாய்ப்பு முறையில் ஒரு ஜாடி தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலிருந்து 2 பந்துகள் எடுக்கப்படுகின்றன. இரு பந்தும் சிவப்பு நிற பந்துகளாக இருப்பதற்கான நிகழ்தகவினை காண்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஜாடி, அதாவது 2 ஜாடி இருக்குது. அதில் ஒரு ஜாடியில் 8 ரெட் பாலும் 4 ப்ளூ பாலும் இருக்குது. ஸோ இன்னொன்றுல 5 ரெட் பாலும் 10 ப்ளூ பாலும் இருக்குது. அதாச்சும் ஏதாச்சும் ஒரு ஜாடி சூஸ் பண்ணி அதில் 2 பால் எடுக்கிறாங்க. அந்த 2 பாலும் சிவப்பு பாலாக இருக்கிறக்கான நிகழ்தகவு தான் கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாவே புரியும், இதில் வந்து 2-3 ப்ராபபிலிட்டி சேர்ந்து ஆட் ஆகிருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்ச்சியின் கூட்டு நிகழ்தகவு ப்ராப்ளம்ஸ் இது. தீர்வு. ஸோ அவங்க கொடுத்தபடி பார்த்திங்கன்னா ஜாடி 1, ஜாடி 2, சிவப்பு பால், நீலப்பந்து, 8 5 4 10 மொத்தம். ஸோ ரெட் பால் பார்த்திங்கன்னா 13, ப்ளூ பால் பார்த்திங்கன்னா 14, ஜாடியில் வந்து பார்த்திங்கன்னா 12, அதே மாதிரி ஜாடி 2 வந்து பார்த்திங்கன்னா 15. ஸோ டோட்டலாக 27 பால். A1 என்பது ஜாடி 1ஐ தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சிங்க. அதாவது A1ங்கிற லொட்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாடி 1 எடுக்கிறோம்னு சொல்லி எடுத்துக்கிறோம். A2ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜாடி 2ஐ தேர்ந்தெடுக்கணும். ஸோ ஜாடி 2ஐ. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க ஏதாவது ஒரு ஜாடி சூஸ் பண்ணாங்க, 2 ஜாடி A1 A2ன்னு எடுத்துருக்கோம். ஸோ இப்போ இந்த லைனுக்கு மேலே A1 இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜாடி 1 ப்ராபபிலிட்டி. ஸோ A2 வந்து பார்த்திங்கன்னா ஜாடி 2 ப்ராபபிலிட்டி. ஸோ இதில் பிங்கிற நிகழ்ச்சி. ஸோ அப்படிங்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பி என்பது 2 சிவப்பு நிற பந்துகளை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி எனக்கு. அதாவது இந்த பிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிளில் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிற பாலை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ பியின் கூட்டு நிகழ்தகவினை காண வேண்டும். ஸோ அப்போ இது என்ன ஆகும், இதில் ஒன்று வருது, இது ஒன்று வருது. ஸோ இது ரெண்டு ஆட் பண்ண மாதிரி கண்டுபிடிக்கணும். ஸோ அதனால் பியின் கூட்டு நிகழ்தகவுனா ப்ராபபிலிட்டி ஆஃப் பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஸோ இப்போ இந்த ஜாடி 1 ஜாடி 2 A1 A2 பார்க்கும்போது இது ஒன்றை ஒன்று விளக்கும் நிகழ்ச்சி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா யாவமான நிகழ்ச்சி என தெளிவாக தெரிகிறது. ஏன்னா ஜாடி 1ல் ரெட் பாலு ப்ளூ பால் இருக்குது. ஸோ இதுலேயும் ஜாடி 2ல் ரெட் பாலு ப்ளூ பால் இருக்குது. ஸோ அப்போ இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றை ஒன்று விளக்கரமான நிகழ்ச்சிஸ் இருக்குது. ஸோ யாவமான நிகழ்ச்சி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிகழ்ச்சிகள் டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் பார்த்துருப்போம். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று விளக்கும் நிகழ்ச்சினா என்னென்னு, யாவமான நிகழ்ச்சின்னு என்னென்னு உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ ப்ராபபிலிட்டி ஆஃப் பி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த ஃபார்முலா லாஸ்ட் வீடியோவில் எப்படி வந்ததுன்னு புரிஞ்சுக்கும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா எப்படி வந்ததுன்னு புரியும். அதனால் probability of B equal to probability of A1 dot probability of B slash A1 plus probability of A2 dot probability of B slash A2. இந்த ஃபார்முலா எப்படி மெமரைஸ் பண்ணது லாஸ்ட் வீடியோவில் தெளிவாக பார்த்துருக்கோம். அதுபடி நீங்கள் அதை மெமரைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? So probability of B, so இந்த ஃபார்முலா கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த வெண்படத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. அப்போ A1 probability of A1 கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் A1. So probability of A1 equal to 1 divide by 2, அதாவது n of A1 divide by n of S. இந்த ப்ராபர்ட்டி ஃபார்முலாவும் எப்படி வந்துச்சு நான் அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ப்ராபர்ட்டி கண்டுபிடிக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ அதை சிம்பிளிஃபை பை 1/2ன்னு சொல்லி நமக்கு கிடைக்குது. ஸோ அதாவது இந்த ஜாடி 1க்கு ப்ராபர்ட்டி போட்டால், அதே மாதிரி probability of B slash A1 இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பி ஸ்லாஷ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா A1 ஏ வெட்டு பி, அதாவது இந்த A1க்கும் பிக்கும் வெட்டு போகிறது எதுன்னு பார்ப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுபடி பார்த்திங்கன்னா ரெட் பால் தான் நமக்கு ப்ராபபிலிட்டி கண்டுபிடிக்கணும். அப்போ ரெட் பால் 8 இருக்குது, அதாவது A1ல். ஸோ அதனால் 8 டிவைட் பை மொத்த பால் எவ்வளோ 12, ஏன்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் ஏ 12 C2. ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 14 டிவைட் பை 33ன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் A2. So இந்த ஜாடி 2க்கு பார்க்குறாங்க. ஸோ அதுக்கும் 1/2ன்னு சொல்லி வருது. ஸோ இப்போ இதுக்கும் probability of B slash A2 போடும்போது 5 C2 by 15 C2. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ வெட்டு பி வந்து பார்த்தீங்கன்னா 5 பால்ஸு, கீழே 15ங்கிறது ஓவரால் டோட்டல் பால்ஸு. இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 2 டிவைட் பை 21 சொல்லி நமக்கு வருது. So therefore probability of B, ஏன்னா நமக்கு A1 தெரியும், ப்ராபபிலிட்டி ஆஃப் பி ஸ்லாஸ் A2ன்னு தெரியும். இந்த வேல்யூஸ்லாம் சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா 1/2 14 divide by 33 plus 1/2 2 divide by 21. இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 20 divide by 77. So therefore final solution, அதாவது ப்ராபபிலிட்டி ஆஃப் பி, அந்த ரெண்டு பால் சிவப்பு பால் எடுக்கிறதுக்கான கூட்டு நிகழ்தகவு வந்து பார்த்திங்கன்னா இதுதான்.
அடுத்த ஒரு எக்ஸாம்பிள், ஒரு தொழிற்சாலை இயந்திரங்கள் 1 மற்றும் 2 இரு வகைகள். ஸோ ரெண்டு மிஷின்ஸ் இருக்குது. ஸோ அதில் இயந்திரங்கள் 1 உற்பத்தியில் 40% தயாரிக்கிறது மற்றும் இயந்திரம் 2 60% தயாரிக்கிறது. மேலும் இயந்திரம் 1 மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களில் 4% குறைபாடுகள் உள்ளது. ஸோ அதே மாதிரி இயந்திரம் 2ல் 5% குறைபாடுகள் இருக்கிறது. உற்பத்தி செய்யப்பட்ட பொருளிலிருந்து சம வெப்பநிலையில் ஒரு பொருள் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அதாவது மேனுஃபேக்சர் பண்ண ப்ராடக்ட்லேருந்து ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறாங்க, அப்பொருள் குறைபாடுடன், அதாவது டிஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. தீர்வு, A1 என்பது இயந்திரம் 1. ஸோ லாஸ்ட் ப்ராப்ளம் மாதிரியே. அதே மாதிரி A2ங்கிறது பார்த்திங்கன்னா இயந்திரம் 2 பொருள் நிகழ்ச்சின்னு சொல்கிறோம். B என்பது குறைபாடுள்ள பொருளை தேர்ந்தெடுக்கும். ஸோ B தான் நம்ம கண்டுபிடிக்கணும், குறைபாடுள்ள பொருளை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சின்னு சொல்கிறோம். இதுக்கு ஒரு வெண்படம் பார்த்தீங்கன்னா எஸ்ங்கிறது மொத்தம் இது, A1ங்கிற இயந்திரம் 1, A2ங்கிற இயந்திரம் 2, பிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது குறைபாட பொருள், இதுலேயும் குறைபாடுள்ள பொருள், இதுலேயும் குறைபாடுள்ள பொருள் வர எடுத்து சூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. நிகழ்ச்சி பியின் கூட்டு நிகழ்தகவினை நாம் காண வேண்டும். அதாவது ப்ராபபிலிட்டி ஆஃப் பி தான் கண்டுபிடிக்கணும். இது ரெண்டு ஆட் பண்ண மாதிரி. ஸோ லாஸ்ட்டில் வீடியோவில் பார்த்த மாதிரி A1 A2 இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று விளக்கும் நிகழ்ச்சி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாவுமளவு நிகழ்ச்சியாக இருக்குது. தேர்ஃபோர் இந்த ஃபார்முலா நமக்கு சூஸ் ஆகும். ஒரு நிகழ்ச்சியின் கூட்டு நிகழ்த்தகவு ஃபார்முலா யூஸ் ஆகுது. Probability of B equal to probability of A1, probability of B slash A1 plus probability of A2, probability of B slash A2. So இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டினே ஆல்ரெடி கொடுத்துருக்கிறதே இது அந்த லாஸ்ட் டைம் பார்த்தோம் நம்ம அந்த வெண்படத்தில். ஸோ இந்த ஃபார்முலா. ஸோ இதில் ப்ராபபிலிட்டி ஆஃப் A1 வேணும்னா அவங்களே சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ராபபிலிட்டி ஆஃப் A1ல் வந்து பார்த்திங்கன்னா 40% மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ 40% என்ன பர்சன்டேஜை குறைக்கணும்னா 40 டிவைட் பை 100ஆல் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணிங்கன்னா 0.41, 0.40. அதே மாதிரி ப்ராபபிலிட்டி ஆஃப் பி ஸ்லாஸ் A1னா அதுவும் வந்து அவங்களே சொல்லிட்டாங்க. பி ஸ்லாஸ் A1ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை இதுலேருந்து இதை கழிச்சிட்டு பேலன்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சொல்லிட்டாங்க 4% A1க்கு. அதனால் இது டிவைட் பை 100 போட்டிங்கன்னா 0.04. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிஷின் 2க்கு எடுக்கிறாங்க. அதாவது ப்ராபபிலிட்டி ஆஃப் A2 வந்து 0.6. அதே மாதிரி probability of B slash A2 வந்து பார்த்திங்கன்னா 0.5% கொடுத்துருக்காங்க, 0.05. ஸோ ப்ராபபிலிட்டி ஆஃப் பி வேணும்னா ஒவ்வொரு வேல்யூஸ் அப்படி பண்ணணும். இந்த வேல்யூஸ் ப்ராபபிலிட்டி ஆஃப் A1 வந்து பார்த்திங்கன்னா 0.4 0.04 plus 0.6 probability of A2, probability of B slash A2 வந்து பார்த்திங்கன்னா 0.05. இந்த ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் பி, அதாவது குறைபாடு உள்ள ப்ராடக்ட் வந்து ப்ராபபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா 0.046. ஸோ இதுதான் சொல்யூஷன்.
ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்ச்சியின் கூட்டு நிகழ்தகவு அப்படின்னு என்ன சொல்லிட்டு பேசிக்கில் இருந்தோம். ஸோ அந்த ஃபார்முலாஸில் எப்படி ஜென்ரேட் ஆச்சுன்னு இன்டெப்த்தாக பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.